Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். அன்பு தம்பி எழுச்சி தமிழர் திருமா அவர்களுடைய அன்பில் நெகிழ்ந்தேன் அப்படின்னு சொல்லி மக்கள் நீதி மய்யம் தலைவர் நம்ம ஒரு Kamalhaasan அவர்கள் பதிவு போட்டிருக்காரு. அதுக்கு என்ன காரணம்னா, தொல் Thiruma valavan அவர்கள் நம்மவர் Kamalhaasan நேற்று சந்திச்சாரு. ஒரு மணி நேரத்துக்கு மேலாக ரெண்டு பேருடைய உரையாடல் நடந்தது. ரெண்டு பேரும் புத்தக பரிமாற்றங்கள்லாம் நடந்தது. அதற்கு பிறகு அவர் இன்னைக்கு ஒரு பதிவு போட்டிருக்காரு. பிரமாதமா இருக்கு, ரொம்ப அழகா அதை ஆர்டிகுலேட் பண்ணியிருக்காரு. ஒரு மணி நேரம் கரைந்ததே தெரியவில்லை. கட்சி அரசியல் கலப்பில்லாத கருத்து பொழிவு, ஒரு சொல்லும் வீணில்லை. சாதியே எதிரி, சாதியை காக்கும் சனாதன கருத்தியலே பகை, அதனை அழித்தொழிப்பதே அறம்சார் அரசியல். தேர்தல் களத்தில் வெல்வது வெற்றியும் அல்ல, தோற்பது தோல்வியும் அல்ல. திராவிடம் தென்னாட்டுக்கு மட்டுமோ ஓரிரு கட்சிகளுக்கு மட்டுமோ உரியதல்ல, அது தேசம் தழுவியது. அயோத்திதாச பண்டிதர் முன்மொழிந்தது. நாளும் பொழுதும் இடையறாது நாட்டை உலுக்கும் மூன்று பரிசுத்த ஆவிகள். அவை உடுக்கை அடித்தும் எவராலும் குடுவைக்குள் அடக்க முடியாத அறிவு பிசாசுகள். காந்தி, அம்பேத்கர், நேரு ஆகிய அம்மூவரும் தான் பழமைவாதம் தகர்க்கும் கருத்தியல் பேரிடிகள், புதுமை இந்தியாவை படைக்கும் ஞான சிற்பிகள். அவர்களை சிதைக்க முனைவது சிறுபிள்ளை விளையாட்டு. இன்று அரசமைப்பு சட்டம்தான் நாம் ஏற்க வேண்டிய ஓராயுதம், பேராயுதம். இப்படி நீண்டது அண்ணன் Kamalhaasan அவர்களின் கருத்தாடல். தெளிந்த பார்வை, தேர்ந்த இலக்கு, சிலிர்ப்பை தந்தது, சிலாகிக்க வைத்தது. யாவற்றுக்கும் மேலாக ஆடை கொண்டு போர்த்த வேண்டாம், உடலை கொண்டு போர்த்துங்கள் என்று சொல்லிக்கொண்டே என்னை ஆறத் தழுவி அணைத்துக் கொண்ட அவரின் பெருமூச்சில் அன்பின் கதகதப்பை உணர முடிந்தது. உள்ளம் முழுதாய் உறைந்து நின்றது. இடைவெளி இல்லாது இறுக அணைப்பதில் தானே சகோதரத்துவம் துளிர்விடும். சகோதரத்துவம் போற்றும் சகலகலா வல்லவன் உலக நாயகன் Kamalhaasan அவர்களுக்கு எம் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள்னு பிரமாதமா அவர் போட்டிருக்காரு. இதிலிருந்து Kamalhaasan அவர்களுடைய அன்பு, எளிமை, அவருடைய பண்பு, பரந்துபட்ட அறிவு, இது எல்லாத்தையுமே நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. 18 ஜூலை 1980 உலகநாயகன் Kamalhaasan ஸ்ரீதேவி நடித்து I V Sasi இயக்கத்துல இளையராஜா இசையில் வெளிவந்து மாபெரும் வசூல் சாதனை செய்து Kamalhaasan வசூல் சக்கரவர்த்தி அப்படின்னு 1980லயே நிரூபித்த படம் வந்து குரு. குருவுடைய சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, அந்த படம் 2 வருடங்கள் இலங்கையில ஓடி மாபெரும் வெற்றி படமாக வசூல் சூறாவளியாக அமைந்த படம். அதே இந்தியால 1 இயர் ஓடுச்சு, தமிழ்நாட்டிலே ஒரு வருஷத்துக்கு மேல ஓடின படம். இந்த படத்தோட ஒன்லைன் அப்படின்னு பார்த்தோம்னா, Kamalhaasan ஒரு மிகப்பெரிய தொழிலதிபரா வெளியில இருக்காரு. உள்ள பார்த்தோம்னா அவர் வந்து கொள்ளையடிச்சு ஒரு அனாதை இல்லம், அந்த அனாதை இல்லத்துல உள்ள குழந்தைகளுடைய கல்விக்காகவும் அவங்களுக்காகவும் செலவு பண்றாரு. கிட்டத்தட்ட அர்ஜுன் நடித்த ஜென்டில்மேனுக்கு அதோடைய முன்பகுதி மாதிரி அதோடைய இன்ஸ்பிரேஷன் எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு ரீமேக்கு. தர்மேந்திரா நடித்த ஜுக்னு அப்படிங்கிற படத்துடைய ரீமேக். அதை I V Sasi Tamil தெலுங்குல பண்ணார். ரெண்டுலயுமே kamal தான் பண்ணியிருந்தாரு. இந்த படத்தை பொறுத்தவரைய நிறைய சிறப்பம்சங்கள் இருக்கு. அதுல ஒண்ணு வந்து இந்த படத்துக்கு வசனம் Kamalhaasan, டைட்டில் ஹாசன் பிரதர்ஸ்னு போட்டிருப்பாங்க. கமல் தான் வசனம் எழுதுனது. இதுல அந்த நிறைய நல்ல சிறப்பான காட்சிகள்லாம் இருக்கு. ட்ரெயின்ல கொள்ளையடிக்கிறது ரெட் ரோஸ்னு சொல்லி, அதுக்கப்புறம் கரண்ட் கட்டான உடனே ஸ்ரீதேவி வீட்டுக்கு வருவாரு. அங்க வர்றப்பவே ஒரு டைலாக், எல்லாம் போலீஸ்காரங்களாம் நிப்பாங்க. அது போலீஸ் கமிஷனர் வீடு, மேஜர் சுந்தரராஜன் தான் ஸ்ரீதேவியோட அப்பான்னு நினைக்கிறேன் அந்த கேரக்டர். அப்ப உள்ள வரப்பவே சொல்லுவாரு என்னன்னா, அந்த இப்பெல்லாம் முன்னாடி எல்லாம் போலீஸ்காரங்க சைக்கிள்ல லைட் இல்லைன்னா தான் பிடிப்பாங்க, இப்ப வீட்டுல இல்லைனாலே பிடிக்கிறாங்களா அப்படின்னு கரண்ட் கட்டா இருக்கும். அப்போ ஒரு ஜோக் அடிச்சுட்டே உள்ள போவாரு. அதுக்கப்புறம் ஸ்ரீதேவி வாட் அப்படிம்பா, என்ன ஒரு 420 வாட் இருக்கும் அப்படிம்பாரு. ஸோ இதெல்லாம் வந்து Kamalhaasan ஸ்டைல் ஆஃப் டைலாக்ஸ். படம் ஃபுல்லாவே சூப்பரா எழுதியிருப்பார். ஒவ்வொரு கேரக்டருக்கும் எப்படி எழுதணுமோ அப்படி இந்த குருவோட மார்க்கெட்டை வந்து இந்த உலக மார்க்கெட்ல யாரும் நிர்ணயிக்க முடியாதுன்னு ஒரு டைலாக் அதை பிரமாதமா எழுதியிருப்பாரு. அப்புறம் இதோட இன்னொரு சிறப்பம்சம் என்னன்னா இளையராஜாவோட மியூசிக். இதை வந்து குருக்குன்னு ஒரு தீம் மியூசிக் இருக்கும், ஒரு விசில் மியூசிக் பிரமாதமா இருக்கும். அந்த மியூசிக் அது குரு வர்றப்பெல்லாம் அந்த மியூசிக் வரும். அதே மாதிரி படத்துல பாட்டு பேரை சொல்லவா அப்படின்னு ஒரு பாட்டு, அது பயங்கரமான ஹிட்டு. அதே மாதிரி பறந்தாலும் விடமாட்டேன் அந்த பாட்டு, எந்தன் கண்ணில் அந்த பாட்டு, இந்த ரெண்டு பாட்டும் பறந்தாலும் விடமாட்டேன், எந்தன் கண்ணில் மூன்று உலகங்கள் பாராய் கண்ணாவா அந்த பாட்டு ரெண்டுமே டெக்னிக்கலி பிரில்லியண்டா இருக்கும். ஏன்னா பறந்தாலும் விடமாட்டேங்கிற பாட்டு ஹெலிகாப்டர்ல மேல எடுத்திருப்பாங்க. ரெண்டு ரெண்டு ஹெலிகாப்டர் அதை எங்க இருந்து ஷூட் பண்ணாங்கன்னு நமக்கு தெரியாத அளவுக்கு பிரமாதமா அதை வந்து காட்சிப்படுத்தியிருப்பாங்க. அப்பெல்லாம் இந்த கிரேனு கிரீனு ஒன்றும் கிடையாது, ட்ரோன் எல்லாம் இல்லாதப்பவே சிறப்பாக அதை காட்சி அமைச்சிருப்பாங்க. அதே மாதிரி பாடுங்கள் பாடுங்கள் பிள்ளை பொன் வண்டுகள்னு ஒரு பாட்டு, ஒட்டுமொத்தமா அந்த ஆல்பமே பெரிய ஹிட் சாங் எல்லாமே. இளையராஜா, கண்ணதாசன், கங்கை அமரன், பஞ்சு அருணாச்சலம் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒர்க் பண்ண படம். எஸ்பிபி எல்லா பாட்டையும் எஸ்பிபி தான் பாடியிருப்பாரு. அவ்வளவு சிறப்பா இருக்கும். படத்துல சண்டை காட்சிகள் மிக முக்கியமா அந்த தங்க மீனை கடத்துற சீனு, அதுதான் படத்தோட ஹைலைட்டு. அதற்காகவே எல்லாரும் திருப்பி திருப்பி பார்த்தாங்க. இந்த படம் வந்து எப்ப பார்த்தாலும் போர் அடிக்காது. ஸ்கிரீன் பிளே அந்த மாதிரி இருக்கும். பாட்டு நல்லா இருக்கும், ஃபைட்டு நல்லா இருக்கும், காமெடி நல்லா இருக்கும். ஒய்ஜி மகேந்திரன் கூட படத்துல இருப்பாரு. ஒட்டுமொத்தமா இது வந்து ஒரு ஸ்டைலிஷ் என்டர்டைனர், ரிப்பீட் வேல்யூ உள்ள படம். அதனாலதான் இது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம்னு ஓடி Kamalhaasan ஐ வசூல் சக்கரவர்த்தியா மாத்துனுச்சு. So 45 years of Guru. ஜென்ம நட்சத்திரம் அப்படின்னு ஒரு படம், அது இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். தமன் ஒரு நடிகர் அதுல நடிச்சிருக்காரு. அவர் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அதுல வந்து உங்களுக்கு யாரு இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு கேட்ட பொழுது அவர் வந்து சினிமாக்கு மட்டும் இல்ல, நீங்க எந்த வாக் ஆஃப் லைஃபா எடுத்துக்கங்க, அது வந்து நீங்க ஒரு மெக்கானிக்கல் வேலை பார்க்கலாம், அது நீங்க வேற ஏதாவது ஒரு ஐடில இருக்கலாம், எந்த வேலை பார்த்தாலும் அதை பத்தி அதுல நம்ம என்ன பண்ணணும்னு 24/7 திங்க் பண்ணணும்ல. அதுக்கு மிகப்பெரிய ஒரு எக்ஸாம்பிள் வந்து Kamalhaasan சார் தான்.
ஏன்னா அவர் வந்து சினிமால என்னென்ன இருக்கோ, இப்போ நல்லா நடிக்கணும்னாலும் சரி, அது மேக்கப்னாலும் சரி, அது வந்து direction, screen play, whatever, நீங்க எந்த டிபார்ட்மெண்ட்டை எடுத்தாலும் அவர் ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்காரு, ஒரு இன்ஸ்பைரிங் பர்சனாலிட்டியா இருக்காரு. அதாவது இப்போ ஒரு இன்டர்வியூ கொடுக்க வரணும்னா கூட அதுக்கு ஒரு ப்ரிப்பரேஷன், அதுக்கு ஒரு ஹோம்ஒர்க், அதை எப்படி பண்ணலாம், அதை எப்படி பெஸ்டா பண்ணலாம், மற்றவங்களை விட எப்படி பெஸ்டா பண்ணலாம், அவர் அப்ரோச், அவரோட அப்ரோச், அவர் தொட்டிருக்கிற ஒரு உயரம், அதெல்லாம் நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாது. நான் நடிக்கிறப்ப கூட திங்க் பண்ணுவேன், இந்த சீனை கமல் சார் எப்படி அப்ரோச் பண்ணியிருப்பாரு, அவரை மாதிரி திங்க் பண்ண முடியுமா நம்மளால, அவர் மாதிரி பண்ண முடியுமா அப்படின்னு நினைப்பேன். ஸோ அந்த த்ரெஷ்ஹோல்டை டச்சே பண்ண முடியாது. அவரை பார்த்து தான் நாங்கெல்லாம் கத்துக்கிறோம். மிகப்பெரிய இன்ஸ்பைரிங் பர்சன்னா அவர் தான். எனி ஃபீல்டு, நீங்க எந்த ஃபீல்டா இருந்தாலும் Kamalhaasan மாதிரி நீங்க ஒர்க் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க ஜெயிச்சிருவீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் நல்லா நடிச்சிருக்காருன்னு வேற சொல்றாங்க. ஸோ ஒரு கமலை வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனா எடுத்துட்டு அவர் நல்லா வரலன்னா தான் ஆச்சரியப்படணும். Kamalhaasan அவர்களை பொறுத்தவரைய ஆரம்பத்துல சுமாரா நடிச்சோம், அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா நல்லா நடிச்சோம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. Kamalhaasan ஆரம்பத்திலிருந்தே எந்த பாத்திரம் கொடுத்தாலும் அதை வெகு சிறப்பா நடித்தவர். பழைய படங்களோட விமர்சனங்களை பார்த்தோம் அப்படின்னா அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். நான் உதாரணத்துக்கு கல்யாணராமன் பட விமர்சனம், அதுல வந்து எழுதப்பட்ட விமர்சனத்தை நான் இப்ப சொல்றேன். மயிலு சப்பானி ஜோடிக்கு பிறகு கமலும் ஸ்ரீதேவியும் கல்யாணராமன் மூலம் ரசிகர்களின் உள்ளத்தில் தங்கள் இடத்தை புதுப்பித்துக் கொண்டுள்ளனர் அப்படின்னு சொல்லிட்டு, அவலட்சணம் அப்பாவித்தனம் கலந்த வெகுளி, இப்படி ஒரு பாத்திரத்தை இதை விட சிறப்பாக வேறொருவரால் நடிக்க முடியுமா, முடியாது என்னும்படி தூக்கிய பல்லும் கட்டை குரலுமாக எஸ்டேட் முதலாளியின் அசட்டு மகனாக என்னமாய் நடிக்கிறார் கமல். பயமா அப்படிலாம் ஒண்ணும் இல்லை, அந்த ஆளு கொஞ்சம் தடியனா இருக்கான் அதான் என்று காதலியுடன் கூறும் போதும், சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சமையல்காரர் வி.கே. ராமசாமியுடன் யோசனை கேட்கும் போதும் மகிழும் போதும், இப்படி காட்சி காட்சியாக கமல் நடிப்பின் பரிமாணங்களை விவரித்துக் கொண்டே போகலாம். சதிகாரர்கள் கல்யாணத்தை கொன்ற பிறகு அவன் ஆவியாகி அண்ணன் ராமனுடன் இணைந்து நடிக்கும் போது இரட்டையரில் மற்றவரான ராமனாக வரும் கமலின் நடிப்பு மற்றும் ஒரு பிரமாதம். எத்தனையோ ராமன்கள் இருந்தாலும் இந்த கல்யாண ராமனுக்கு ரசிகர்கள் மனதில் தனி இடம் உண்டு. சோ இந்த மாதிரி ஆரம்ப கால படங்கள்ல இருந்தே பட்டைய கிளப்பியிருக்கார் ஆண்டவர்.